இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பால் பர்பஸ்க்காக தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தலைச்சேரியை வந்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க, அது நல்ல பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த வகையை நீங்கள் சூஸ் பண்ணாலும் நான் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாமிசமும் இருந்தாலும் சரி, இல்லை பால் வகையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறமாக இருக்கக்கூடிய செம்மறி ஆடோ இல்லை வெள்ளாடோ வந்துட்டு நான் சூஸ் பண்ணுறது, நான் சொல்கிறது சஜஷன் பண்ணுறது அந்த இனங்களை தான். ஓகேங்களா? ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது மூணாவது கேள்வியாக இருக்கக்கூடியது, ஆட்டு பண்ணைக்கு ஆரம்ப முதலீடு எவ்வளவா இருக்கும்? இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. எவ்வளவு அமௌண்ட் வச்சுருந்தா நான் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆடு வளர்ப்புக்கே புதுசாக இருக்கேன், ரொம்ப ரொம்ப புதுசு, சுத்தமாக எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க 2 ஆடு வந்து ஸ்டார்ட் பண்ணி வளங்க. அதுலேருந்து ஒரு 6 மாதத்துல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆடு வந்துட்டு கூட்டிக்கோங்க. இல்லை எனக்கு ஒரு சிலவங்க என்னுடைய பாட்டியோ என்னுடைய சொந்தக்காரங்களோ ஆடு வளர்க்குறாங்க, நான் வந்து வில்லேஜ் சைடில் தான் இருக்கேன், என்னால் மேனேஜ் பண்ண முடியும்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 10லேருந்து 10 ஆடுகளை வந்துட்டு நீங்கள் தொடங்குங்க. 10 ஆடுகள் அப்படின்னா 9 பெண் ஆடு ஒரு ஆண் ஆடு அந்த மாதிரி வந்துட்டு தொடங்கணும் அந்த ரேஷியோவில். அப்படி பார்க்கும்பொழுது ஆடுகளோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60,000லேருந்து 90,000 உங்களுக்கு வந்துடும். அதேமாதிரி அதுக்கான குடிசைக்கு வந்துட்டு கம்பல்சரி நீங்கள் கட்டணும். ஏதாச்சும் ஒரு ஷெட்டு வந்து நீங்கள் கம்பல்சரி மினிமமாக வந்துட்டு போடணும். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 50,000 வந்துட்டு செலவாயிடும். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஏக்கரை சுற்றி வேலி போடணும். அது உங்களுடைய எக்ஸ்ட்ரா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வேலி போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அப்படி இருக்கும்போது அதில் வந்து ஒரு 10,000லேருந்து ஒரு 20,000 வந்துட்டு ஆகும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு 1 லட்சத்துலேருந்து ஒரு 1.5 லட்சம் இருந்துச்சுன்னா அந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், அந்த 1 லட்சம் 1.5 லட்சம் இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்துட்டு மேக்ஸிமம் அளவு. அதாவது இதில் இங்கே இதோட கம்மியாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த வேலி போகிறதுல எக்ஸ்ட்ரா செலவு. ஓகேங்களா, நான் அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னமும் செலவு வந்துட்டு உங்களுக்கு கம்மியாகும். ஓகேங்களா, இது வந்துட்டு செலவு. அடுத்தது நாலாவது கேள்வி வந்துட்டு எத்தனை ஆடுகளை வந்துட்டு ஆரம்பிக்கலாம்? அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு 10லேருந்து ஒரு 20 ஆடு வந்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம் ஆரம்ப நிலையில். அடுத்து அஞ்சாவது கேள்விக்கு போயிடலாம். ஆடுகளுக்கான குடிசை எப்படி இருக்க வேண்டும், அதாவது ஆடுகளுக்கான அந்த ஷெட்டு வந்துட்டு எந்த மாதிரி டைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகள் இதில் மேஜராக ஒரு 5 பாயிண்ட் நான் சொல்கிறேன், 4 பாயிண்ட் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆடுகள் எப்பயுமே ஒரு ஷெட் ஆரம்பிக்கும் போது ரொம்ப காற்றோட்டமாக இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மழைக்கு எதிராக வந்துட்டு சாய்வு குறை இருக்கணும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் எந்த மாதிரி மழை வருது, தென்மேற்கு பருவமழை வருதா இல்லை வடகிழக்கு பருவமழை வருதா, அந்த மாதிரி நீங்கள் அதை கன்சிடர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கொட்டகையை வந்துட்டு அமைக்கணும். இது மூணாவது தூய்மை உலர்ந்த இடம். ஓகேங்களா, கொட்டகை எப்பயுமே தூய்மையாக இருக்கணும், ரொம்ப உலர்ந்த இடமா வந்துட்டு இருக்கணும். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், ஒவ்வொரு ஆட்டுக்கும் சுமார் 10லேருந்து 15 சதுரடி வந்துட்டு கம்பல்சரி இருக்கணும். அதாவது இது என்னன்னா மேக்ஸிமம் அளவு, அதாவது ஒரு ஸ்டாண்டர்டான அளவு. இதை நீங்கள் குறைச்சி கூட்டி குறைச்சி மேட்ரு என்னன்னா ஒவ்வொரு ஆட்டுக்கும் இடம் இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கணும். 2 ஆடு வந்துட்டு நிற்கிற அளவுக்கு ஸ்பேஸ் நடுவில் இருக்கணும். ஸோ இது இந்த 4 பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ஷெட் ஆரம்பிங்க. இதுதான் வந்து இப்படி தான் வந்துட்டு ஷெட்டை வந்துட்டு ஆரம்பிக்கணும். அடுத்து ஆறாவது கேள்விக்கு போயிடலாம்.